ஹாய் ஆனந்த், ஹாய். வாங்க. முன்ன லைவ் போட்டிருந்தேன், காணோம். நேற்று ஏன் சொல்லாமல் போயிட்டீங்க லைவ்ல இருந்து? நேற்று கேட்டே இருந்தேன் நீங்கள் காணோன்ட்டு.
இதுதான் ஆரியம். ஆரியம் கொஞ்சம் இருந்தது, ஒரு அடியாட்டம் ஆரியம் இருந்ததா, அதை தூவி விட்டேன். இப்படி செடியாக வந்து பயிராக வந்து நிற்கிது. நல்லா இருக்குல்ல? இங்கே தண்ணி பாஞ்சிட்டு இருக்குது. Hi Amul baby, hi hi Magizhan, வாங்க. எப்படி இருக்கீங்க? இது கொஞ்சம் கொஞ்சம் பயிர் நல்லா வந்திருக்குல்ல? சாப்பிட்டியா அமுல் பேபி? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் மகிழன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இடம் இருக்குது, அவ்வளோ தூரம் இருக்குது. அது வரைக்கும் நான் பண்ணிக்கலாம். I am good. நான் ரொம்ப குட்டுங்க. ம். நான் சூப்பராக இருக்கேன். நான் தோட்டத்துக்கு தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கேன், வயலுக்கு. Thank you thank you, heart கொடுத்துருக்கீங்க, thank you. இப்படியே தனித்தனியாக பயிர் எடுத்து வச்சுருந்தா நல்லா இருந்திருக்கும். நான் அப்படியே போட்டுட்டேன். வானாவரியாக சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி மானாவாரியாக போட்டுட்டேன். இப்படி கொச கொச கொசுன்னு வந்துருச்சு பயிர். நல்லா இருக்குல்ல? ஓகே. சாப்பாடு தாங்க. சாப்பாடு பொங்கல், வெண்பொங்கல். ஓரளவுக்கு சாப்பிட்டேன். எனக்கு இந்த தண்ணியில் விளையாட ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்குமா? ம். இப்படியே வந்துக்கிட்டே இருக்கலாம். ம். நீங்க என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? நீங்க என்ன சாப்பிட்டீங்க?
என்ன சிரிப்பு? கம்மியா சாப்பிட்டேனே அதுக்கா? இல்ல விளையாட்டுக்கு சிரிச்சீங்களா? எதுக்கு சிரிப்பு? தண்ணி அப்படியே நம்பி போயிட்டு இருக்கு. ஆறு மாறி போயிட்டு இருக்கு அங்க வரைக்கும். சவுண்ட் இல்ல. இப்ப இருக்கா? இப்ப இருக்கா? சவுண்ட் இருக்கா? ஓகே. ஓகே, நானும் லைவ் முடிச்சுட்டு லைவ் முடிச்சுட்டு வீடியோஸ் போடணும். தூக்கம் வந்துருச்சு. ஓகேவா? நைட்டு ஏழு மணி ஏழு முப்பதுக்கு நைட் லைவ் சரிங்களா? அப்போ வாங்க லைவ்ல பேசலாம். ஓகேவா? இப்போதான் தம்பி ஸ்கூல்லேருந்து வந்தான். அவனுக்கு சாப்பாடு ஊட்டணும்ல. ஓகேவா? Bye bye. பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye bye. Bye Magizhan, bye bye.